ரெக்கார்ட் பண்ணுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த லெந்து காலத்திலே நாம் கடந்து வந்து கடைசி வாரத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். The Passion Week. We have come into the Passion Week. I want to keep this message bilingual so that it will reach more people. இந்த வசனத்தை நாம் தியானிக்கலாம் நேரடியாக. We'll go into the Word of God. The Gospel according to St. John chapter 13 verse 1. யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் முதல் வசனம். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவின் இடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். Having loved his own, he loved them to the very end. Let's bow our heads in prayer. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். அப்பா பிதாவே, இந்த அதிகாலை வேளையிலே அப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு வைத்திருக்கிற மன்னாவை எங்களுக்கு நீங்க போஷிங்க. வசனம் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறதுபடி எங்களை அப்பா அது இருபுறம் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறபடினாலே எங்களோடு கூட இடைப்படுங்க. எங்களுக்கு இது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையாய் அமையட்டும். During this Passion Week, may the start of this week, Lord, may this message speak to our hearts. Holy Spirit, பரிசுத்த ஆவியானவரே, கிரியை செய்யுங்க. Work in us. In Jesus' name. Beshem Yeshua HaMashiach, we pray. Amen. Amen. யோவான் இப்படியாக எழுதுகிறார் 13ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே. இந்த காலங்கள் பஸ்கா பண்டிகையின் காலங்கள். இன்று கூட யூதர்கள் இந்த மாதத்திலே பஸ்கா பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். The Jewish people are celebrating the feast of Passover. It's called the Pesach. April 12ஆம் தேதி சாயங்காலத்திலிருந்து அது தொடங்கிவிட்டது. 7 நாட்கள் புளிப்பில்லா அப்பத்தை அவர்கள் சாப்பிடுவார்கள். அது மட்டுமல்ல, அதுக்கு முன்பாக தங்களுடைய வீடுகளில் எந்த விதமான அசுத்தமோ ஃபங்கஸோ, எந்த விதமான any kind of fungus or any impurity, they will sweep it, clean it, wash it with water and purify their homes and their life. This is called the Pascha. The பஸ்கா பண்டிகை என்ற ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. மூன்று முக்கியமான பண்டிகைகள் இருக்கு. There are three important feasts that the Jewish people celebrate. When God told them through Moses this, that there are three festivals, they have to come to Jerusalem and celebrate it. The first one is the feast of the Passover, பஸ்கா பண்டிகை. இரண்டாவது பண்டிகை என்னவென்றால் the Feast of Weeks or பெந்தகோஸ்தின் பண்டிகை.
மூன்றாவது பண்டிகை தான் கூடார பண்டிகை, or the Feast of Tabernacles. இதுல முதல் பண்டிகை இது பிப்ளிக்கல் ஹீப்ரு கேலண்டர்ல முதல் மாதம் நிசான் என்று அழைக்கப்படுகிறது. The first month is called Nisan. அந்த நிசான் பண்டிகை எப்பொழுது ஆரம்பிக்கிறது? நிசான், அந்த பாஸ்ஓவர் ஃபீஸ்ட் எப்போ ஆரம்பிக்கிறதுனா, from the 14th of Nisan to the 21st of Nisan, 7 days. 10வது நாள், நிசானின் 10வது நாள்ல ஒவ்வொரு வீடும் ஒரு அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியை அவர் தெரிந்தெடுத்து கொண்டு, அது ஒரு பழுதற்ற blameless sheep or a goat, a male sheep or a goat, probably 1 year, around 1 year old should be chosen. அதே பாருங்க, அந்த 10வது பஸ்கா பண்டிகையின் 10வது நாள் தான் நம்முடைய பஸ்காவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து he enters Jerusalem. எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாருங்க. வேத வசனத்தின் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. அதான் நம்ம 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை. Could somebody read 1 Peter chapter 5 verses 6 to 8? 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6, 7, 8 வசனங்கள்.
நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்த மா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்குமென்று அறியீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கிழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடே அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
ஆமென். ஹல்லேலூயா. என்ன போட்டிருக்கு? அந்த பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள், கழித்து போடுங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இந்த வாரத்திலே நாம் என்ன செய்யணும்னா, வேத வசனமாகிய அந்த டார்ச் லைட்டை, அந்த விளக்க நம்முடைய இருதயத்துக்குள்ளே, நம்முடைய சிந்தைக்குள்ளே அடிக்கணும். ஊரெல்லாம் டார்ச் அடிப்போம், ஃபாதர் பர்க்மன்ஸ் பாடுற மாதிரி. We have to shine the torch of the word of God, the light of the God's word into our minds and hearts and ask, just as the Jewish people will light a candlestick and every nook and corner they will search for any fungus or yeast and remove it. We are asked to do this today.
என்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத துர்க்குணம் இருக்கிறதா? கர்த்தருக்கு இல்லாத பொல்லாப்பு, பொறாமை இருக்கிறதா? இந்த புளித்த மாவு என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஏன்னா புளித்த மாவு கொஞ்சம் இருந்தாலும் என்ன ஆகும்? அந்த ரொட்டி புசு புசுன்னு பஃப் அப் ஆயிரும். Will get puffed up with pride, பெருமை. கர்த்தர் சொல்றார், இவைகளை நீ முற்றிலும் நீ கழித்து போடுங்கள். ஏனென்றால் நம்முடைய பஸ்கா ஆடாகிய நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டினாரே. ஹல்லேலூயா. வெள்ளிக்கிழமை நம்ம என்ன கொண்டாட போறோம்? புனித வெள்ளி, Good Friday. Why is it good? What is so good about Good Friday? Because நாம் மரிக்க வேண்டிய இடத்துல நம்முடைய பஸ்கா ஆடாகிய கிறிஸ்து மரித்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான காரியம் பாருங்க. He took our curse upon him. கலாத்தியர் 3:13 வாசிக்கிறோம். அவர் நமக்காக சாபமானார். மரத்திலே தொங்கப்படுகிற எவனும் சபிக்கப்பட்டான். He became cursed for us. Not only that, we read that he became poor so that we might become rich. அவர் ஏழ்மை கோலத்தை எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் நம்மை அவர் to make us rich. Hallelujah. அது மட்டுமல்ல, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? 2 கொரிந்தியர் 5:21 He became sin so that we might become the righteousness of God. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிதாவானவர் பாவமறியாத இயேசுவை, அந்த சுத்த பரிசுத்தரை, கபடற்றவரை, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியானவரை நமக்காய் அவர் பலியானார். He took the spiritual guarantee. எபிரேய மொழியிலே அதை அர்வூத் என்று சொல்லுவாங்க. அர்வூத் என்றால் Jesus took upon himself a complete guarantee for you and for me. He said, Father, let them go. Let them be free. Wash their sins. Cleanse them. Purify them. Give them eternal life. யோவான் அதான் அழகா எழுதுறாரு. யோவான் எழுதுற சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம். For God so loved the world that he gave his only begotten Son, that whosoever believeth on him should not perish, but have everlasting life. Everlasting life. இதான் 1 யோவான் 2:25 வாசிக்கிறோம். We read in 1 John 2:25. யோகனான் எழுதுறார். John the Revelator writes that the eternal life which the Father has promised, which he has promised. இது ஒரு ப்ராமிஸ்ங்க. நித்திய ஜீவன் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்த ப்ராமிஸ், வாக்குத்தத்தம்.
He will definitely fulfill his promise. That is why John 3:16 is so important. நீங்களும் நானும் அதை நம்பி நம்பி விசுவாசிக்கிறோமா? ரெண்டு ப்ராமிஸ் தான் ஆண்டவர் கொடுக்கிறார் முக்கியமா. ஒன்னு வந்து the promise of the Holy Spirit. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் நாம் வாசிக்கிறோம். Wait for the promise of the Father. Wait. So 10 நாள் அவங்க காத்திருக்கிறாங்க மேலறையில். The promise comes, the Holy Spirit, they anointed. அதுக்கப்புறம் with the power of the Holy Spirit they go and declare the gospel, the good news of the gospel. The second promise is the promise of eternal life. ரெண்டாவது வாக்குத்தத்தம் நாம் வாசித்த 1 யோவான் 2:25ல, அது ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் என்னங்க? அந்த வாக்குத்தத்தம் என்ன? நம்மளுக்கு வந்து நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். We have to receive eternal life. And this is the promise that he has promised us, eternal life. Thank you, brother. Hallelujah. அந்த உலகத்துல 70 வயசு வாழலாம். 8 years, you power of strength, you may live more than 8 years. But after that, where are you going to spend eternity? நித்திய நித்தியமாய் நீங்கள் இயேசுவோடு கூட இருப்பீங்களா? இல்லாட்டி இயேசு இல்லாத நித்தியத்துக்குள்ளே are you going to go into a lost eternity without Christ? The choice you have to make today. The choice is to believe in him or reject him. John 3:16 says beautifully, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். He loved us. அதான் நம்ம முதல்ல வாஸ்தவம். Having loved his own, he loved them to the very end. தம்முடையவர்களை, நம்மளை வந்து என்ன சொல்றார் தெரியுமா? சொந்த ஜனம் என்று அழைக்கிறார் இயேசு. ஹல்லேலூயா. நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டாராம். ஹல்லேலூயா. We have not chosen him. He says, I have chosen you. What a beautiful thing is this, that he has chosen us. He has chosen us. He has, ஒரு சின்ன ஹோம்ஒர்க் உங்களுக்கு கொடுக்க விரும்புறேன். இந்த லெந்து காலத்துல இன்னும் 5 நாட்கள் இருக்கிறது. யோவான் 13ஆம் அதிகாரத்துல இருந்து யோவான் 17ஆம் அதிகாரத்து வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. யோவான் 13ஆம் அதிகாரத்துல இந்த பெரிய வியாழன் அன்னைக்கு எப்படி ஆண்டவர் சீடருடைய கால்களை கழுவுகிறார், அவருடைய தாழ்மை தியானிங்க, அவருடைய கீழ்ப்படியில தியானிங்க. யோவான் 14ஆம் அதிகாரத்துல அவர் சொல்றார், நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்த பண்ண போகிறேன், so that you might be where I am. I'm going to prepare a place for you.
Think about those things. And he says in John 14:12 சொல்றாரு, you will do greater things than me. Meditate on this. யோவான் 14:15 ஆவியானவரை பற்றி 16ஆம் அதிகாரத்துக்குள்ளேயும் பார்க்கிறோம். The gift of the Holy Spirit, how we have to abide in him. 15ஆம் அதிகாரத்துல கர்த்தரோடு அவருடைய வார்த்தையோடு நாம் நிலைத்திருக்கும் பொழுது எப்படி நம்ம கனித்தரும் பாத்திரங்களாய் நாம் மாறுகிறோம். கனித்தரும் மரங்களாய், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் நம்மை மாற்றுகிறார். யோவான் 16ஆம் அதிகாரத்திலே the gift of the Holy Spirit, how he convicts people of sin, righteousness and judgment. 17ஆம் அதிகாரத்திலே the high priestly prayer, பிரதான ஆசாரியரின் ஜெபம் 17ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நமக்காக இயேசு ஜெபித்தார், ஜெபித்துக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கும். ரோமர் 8:34 படி பிதாவின் வலது பாரிசத்திலே நின்று கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிதாவின் வலது பாரிசத்தை உட்கார்ந்து கொண்டு பரிந்து பேசுகிறார். Is interceding for you and for me. What a loving Savior. What a great God. Thank God for Good Friday, but even more thank God for the Easter. Hallelujah. ஏனென்றால் it didn't stop with Good Friday. There was a Holy Saturday in between. அதுதான் இங்க பார்க்கிறோம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது என்ன காரியம் வாசிங்களா? வெளிப்படுத்தல், the Revelation chapter 1 verse 18. We see the risen Christ coming to John and telling something. வாசிக்கிறீங்களா? Revelation chapter 1 verse 18. என்ன சொல்றார் பாருங்க.
கடைசி காலத்திலே தங்கள் துன்மார்க்கமான இச்சைகளின்படி நடக்கிற பரியாசக்காரர் தோன்றுவார்கள்.
Revelation chapter 1 verse 18. 18ஆம் வசனம்.
மரித்தேன், ஆனாலும்
மரித்தேன். வாசிங்க வாசிங்க.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன்.
ஆமென். மரித்தேன் ஆனாலும், இந்த மரித்தேன் எப்ப நடந்தது? குட் ஃப்ரைடே அன்னைக்கு, பெரிய வெள்ளி. ஆனாலும் எப்ப? ஹோலி சாட்டர்டே, சனிக்கிழமை. ஆனாலும் தேவனுடைய வல்லமை கிரியை செய்து கொண்டிருந்தது. அந்த மரித்த இயேசுவின் உடல் மாறிக்கொண்டிருந்தது. ஆனாலும் இதோ, ஹல்லேலூயா, அதான் ஈஸ்டர். இதோ எந்திரிச்சிட்டாரு. இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். I am he who lives and was dead and behold. பாக்க, என்னோட பார்க்க சொல்றார். பிஹோல்ட், என்ன இயேசுவை பாருங்க. இந்த காலவெல்ல அவர் உயிரோடு ஜீவனுள்ளவராய் எப்படி இருக்கிறாரு? ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோலை உள்ளவராய் இருக்கிறேன். அந்த திறவுகோல், உங்களுடைய ஜீவன், உங்களுடைய மரணம், உங்களுடைய பாதாளத்துடைய திறவுகோல் யார் வச்சிருக்காரு?
யாரும் இல்லை, நம்ம இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் யோபு சொல்றாரு, யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே யோபு முழங்குகிறார், I know my Redeemer lives, I know my Redeemer lives. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். நீங்க அதை அறிந்து கொள்ளணும் பிள்ளைகளே. Dear ones, you must know and understand and believe that your Redeemer, my Redeemer lives. And one day, your eyes and my eyes will see him stand on the earth. Hallelujah. அவரை நான் பார்ப்பேன். 27ஆம் வசனம். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. இந்த வாஞ்சை உங்களுக்கு இருக்கா? இயேசுவின் வருகையில நான் காணப்பட வேண்டும். இயேசுவை நான் காண்பேன். என் நேசரை நான் காணப்போகிறேன். இந்த நம்பிக்கை உள்ளவர்கள் தங்களை தானே சுத்திகரித்துக் கொள்வார். Those who have this hope will purify themselves. நீங்க ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கும், பியூரிஃபை பண்ணுங்க, என்னை humble me, O Lord. That is not the prayer. Humble yourself, purify yourself. That is the correct teaching from the word of God. You and I have to humble ourselves. நீங்களும் நானும் தான் நம்மளை தானே தாழ்த்தி கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் தான் நம்மளை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை நமக்காக செய்ய மாட்டார், நம்ம தான் செய்யணும். அவர் ஆவியானவர் நம்மளுக்கு உணர்த்துவார். But you and I, if you don't cooperate, it's not gonna happen. Hallelujah. So what are we supposed to do? It is not enough for this Holy Week to pass by and say, ஆண்டவருக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் சிந்திட்டு வெள்ளிக்கிழமை புனித வெள்ளியில 7 வசனங்கள் ஆண்டவர் சிலுவையிலிருந்து பேசின அந்த 7 வசனங்களை தியானிச்சுட்டு நம்ம போறதுக்கு இந்த வாரம் இல்லை. இதற்காக அவரை போல அந்த கெத்செமனையில நாமும் நம்முடைய கெத்செமனைகள் உண்டு, நம்முடைய கெத்செமனைகள் உண்டு. அவர் லூக்கா 22:42 வாசிக்கும் பொழுது அவர் சொல்றார், not my will but thy will be done. நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வாரத்தில் மட்டுமல்ல, ஆண்டவரே என்னுடைய சித்தம் அல்ல, what is it that you want me to do? What is it? ஒப்பு கொடுக்கும் பொழுது என்ன ஆச்சு? வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் வந்து அவரை தைரியப்படுத்தினான், ஸ்ட்ரெங்தன், பலப்படுத்தினான் என்று வாசிக்கிறோம். லூக்கா 22:42, 43 வசனங்கள். ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தின் படி நான் கீழ்ப்படிவேன், நடப்பேன் என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது என்ன நடக்குது? கர்த்தர் உடைய அடிச்சுவடுகளிலே நாம் பின்பற்ற வேண்டும். இதான் பேதுரு எழுதுறாரு, அழகா எழுதுறாரு. பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனம், 1 பேதுரு 2:21 இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். Why has he called you and me, Pastor Anish, Pastor Reggie Koshi, or Brother Victor, or Sister Padmarani? எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இதற்காக. எதற்காக? ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்தார். He has set you an example. He has set me an example to follow in his footsteps. Mark 8:34 வாசிக்கிறோம். If anyone wishes to follow me, let him deny himself, take up the cross and follow me. This is the challenge for this holy week, this Passion Week. He was different. அவர் வையப்போடு திருப்பி வையல, பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் அவர் தம்மை தாம் ஒப்பு கொடுத்தார். அதனால நம்ம என்ன பண்ணணும்? 24ஆம் வசனம், 1 பேதுரு 2:24, நாம் பாவங்களுக்கு செத்து, be dead to your sins, rectify yourself, remove the leaven, அந்த புளிப்பில்லாத அப்பத்தை நாம் புசிப்போமாக. Let us remove the leaven, the impurity from our life, the sin that beset us. Let us cast it away and run this race looking unto Jesus, the author and the finisher of our faith. நீதிக்கு பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். He tells in the past tense, by his stripes you were healed. How beautiful it is. You and I were healed 2000 years ago when Jesus took this on his body, the stripes, the 39 stripes. Isaiah 53:5 says the same thing. There it says you are healed. In Peter, because it has already happened, he says you were healed. Hallelujah. He has taken, he has borne your sicknesses, your sins, everything on your curses on the cross, your poverty. It is a sozo package. கிரேக்க மொழியில sozo என்றால் salvation. It's a sozo, it's a package that God gives for us. All that you and I need to do is receive it with thanksgiving. Say, ஆண்டவரே, எனக்கு இது தேவை ஆண்டவரே, உமக்காக நான் ஜீவிப்பேன். நீர் என்னை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. இந்த கடைசி காலங்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு ராஜா முந்தா நாள் நம்ம எல்லாரும் அந்த குருத்தோலை ஞாயிறை கொண்டாடினோம். கழுதையின் மேலே இயேசு ராஜா தாழ்மையின் ரூபமாய் வருகிறார் என்று ஜகரியா 9:9 நிறைவேறினதை நாம் கொண்டாடினோம். குருத்தோலை ஞாயிறை கொண்டாடணும். ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் 19:11 சொல்றது, வரப்போகிறவர் நீதி நியாயத்தை ஸ்தாபிக்க ஒரு வெள்ளை குதிரையிலே ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக வரப்போகிறார். அதற்கு ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? You and I need to get prepared for this coming of Yeshua on riding on a white horse. Him who is holy, let him be even more holy. Him who is righteous, be even more righteous. ஆகவேதான் கலாத்தியர் 2:20, what does Paul write to the Galatians, chapter 2 verse 20? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். இந்த வாரத்துல நீங்களும் நானும் அந்த கல்வாரி சிலுவைக்கு போய் அவர் சிலுவையில நம்மளும் அறையப்பட வேண்டும். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். ஏன் ஆயினும் பிழைத்திருக்கிறேன்னா, யோவான் 14:19 இயேசு சொன்னாரு, because I live, you also live. It's a beautiful verse. John 14:19. Because I live, you also live. நான் பிழைத்திருக்கிறபடியே நீங்களும் பிழைத்திருங்கள். Hallelujah. We are alive in the spirit. We are not dead people to dead to sin. He who does sin is a slave to sin, Yeshua said. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். He is living within you and me, dear brothers and sisters. இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். Yet not I, but Christ lives in me. This is the message for this Passion Week. Can you and I submit ourselves to this and say, Lord, I need you? It's not enough for us to just meditate on the 7 verses on the cross and go away and celebrate Easter with the Easter eggs and turkey. God is calling us for a deeper life in Him. Life that is crucified to our will, to our desires, ready to fulfill His plans and purposes in our life, willing to give it all up so that we'll gain that crown. For Yeshua has promised in Revelation 21:7, he who overcomes will inherit all things. And we will sit rubbing shoulders with Yeshua. And we will rule and reign with him as he has promised. And his word says, if you suffer with him, you will also reign with him. Let's bow our heads in prayer. Loving Heavenly Father, we thank you for your word that came so powerfully. Thank you, Lord Jesus, that you died on the cross that was past 2,000 years ago. But you are living ever, Lord, as the high priest in this today, even today, at the right hand of God, interceding for us.
That is the present. But there is a future. ஒரு எதிர்காலம் உண்டு. 2000 வருடத்துக்கு முன்னாலே சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு உயிரோடு எழுந்து இருக்கிறார். பவுல் சொல்றார், if Christ had not risen from the dead, our faith is in vain. But because he rose from the dead, our faith is alive. நம்முடைய விசுவாசம் ஒரு ஜீவனுள்ள விசுவாசமாக இருக்குது. அது மட்டுமல்ல, we are running this race looking unto Jesus, the author and finisher. எங்க இருக்காரு? பரலோகத்துல பிதாவின் வலது பாரிசத்துல இருக்கிறார். ஆவியானவர் தான் நமக்குள்ள இருக்கிறார். The hope of glory. மூன்றாவதாக, thank you Father that you are expecting you are coming to come, you are coming on riding on a white horse with all the millions of angels and your saints, as it is written in Jude, the book of Jude. That is the future. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே அமெரிக்காவிலே சாயங்கால வேளையா இருக்கலாம். நீங்க நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, என்னை மன்னிங்க, என்னுடைய வாழ்க்கையில துர்க்குணங்கள் உண்டு. இந்த பஸ்கா பண்டிகையை யூதர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்காய் அடிக்கப்பட்ட பஸ்கா ஆடாயின் உம்மிடத்திலே எங்களுடைய துர்க்குணங்கள், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய கோபங்கள், எங்களுடைய பொறாமைகள், பெருமைகள் எல்லாவற்றையும் நாங்கள் அப்பா தாழ்மையோடு அர்ப்பணிக்கிறோம். எடுத்துக்கங்கப்பா, சிலுவையில் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களுக்காக மரித்தீங்களே, இந்த ரத்தத்தினால் எங்களை மூன்று முறை ஒரு முறை கழுவி சுத்திகரித்து ஆவியான நிரப்பி ஒரு பரிசுத்த பாத்திரமா எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாக 2 தீமோத்தேயு 2:21 வாசிக்கப்படுகிற சாங்டிஃபைட் ஹோலி பியூர் வெசல்ஸாக கனித்தரும் மக்களாக எபேசியர் 2:10 படி let us bring forth good works, Lord. Let us be as light to this world, salt in this world, giving flavor, shining a light into this gloomy, dark world. Let us be a Lord, a city on a hill. Bless each one here, Lord. Bless the Chicago prayer lines. Bless the pastor and all those who attend this, Father. May these words, as it go into this world, let us be your witnesses, bearing fruit. இவைகளெல்லாம் ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம். We ask this prayer, Beshem Yeshua HaMashiach, in the name of Yeshua the Christ. Amen. Amen.